அறுவடை ஏராளம், அறுப்பிற்கு ஆள் இல்லை. தேவனின் சித்தம் செய்ய யாரும் உண்டோ?
அறுவடை ஏராளம், அறுப்பிற்கு ஆளில்லை. தேவனின் சித்தம் செய்ய யாரும் உண்டோ?
தேசத்தின் தேவையை உணர்ந்தவராய்,
தேவனின் அழைப்பிற்கு பணிந்தவராய், செயல் வீரர் சேனையாய் எதிர்கொண்டு முன் செல்வோம்.
ராஜன் இயேசுவே, உம் நாமம் ஓங்கவே,
தேசத்தின் மேலே உம் கிருபை தாருமே. அழியாவும் ராஜாங்கம் வந்தாளட்டும். சுவிசேஷ பாரம் ஒன்றே மூச்சாகணும், சுடராகவும் நாமம் உயர்ந்தாகணும்.
சுவிசேஷ பாரம் ஒன்றே மூச்சாகணும், சுடராகவும் நாமம்.
டியர் ஃப்ரெண்ட்ஸ், அன்பின் வாழ்த்துக்கள். ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்திலே உங்களை வாழ்த்துகிறேன். சுவிசேஷ பாரம் நம்முடைய மூச்சாக வேண்டும். இதுவே ஆண்டவருடைய இறுதி கட்டளை. இன்றைக்கு கிறிஸ்தவத்திலே அநேக காரியங்கள், எல்லா காரியங்களும் மிகச்சிறப்பாய் நடந்து கொண்டிருக்கிறது. ஆனால் சுவிசேஷ பாரம் குறைந்து கொண்டே இருக்கிறது. இதை நாம் ஒத்துக்கொள்ள வேண்டும். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் காலத்திலேயே அப்படிப்பட்ட ஏக்கம் ஆண்டவருக்கு இருந்தது என்பதை தான் Luke 10ஆம் அதிகாரம் 2வது வசனத்திலே வாசிக்கிறோம். இயேசு சீடர்களை நோக்கி, அறுப்பு மிகுதி, வேலையாட்களோ கொஞ்சம். ஆகையால் அறுப்புக்கு எஜமான் தமது அறுப்புக்கு வேலையாட்களை அனுப்பும்படி வேண்டிக் கொள்ளுங்கள், பிதாவிடத்தில் வேண்டிக் கொள்ளுங்கள் என்று சொல்லி ஒரு ஜெப குறிப்பை ஆண்டவர் வைக்கிறார். ஆண்டவர் சொன்ன ஜெப குறிப்பு இதுதான். வேதத்தில் பார்த்தீங்கன்னா மேக்சிமம் பார்த்தோம்னா மிக சிறப்பான ஜெப குறிப்பு இந்த ஜெப குறிப்பு தான். ஆண்டவரே கொடுத்துருக்கிற ஜெப குறிப்பு. இதற்காக நாம் ஜெபிக்க வேண்டும், நாம் அர்ப்பணிக்க வேண்டும். ஏன் இப்படிப்பட்ட ஒரு பாரம் அவருக்குள்ளே வந்துச்சுன்னா, அதற்கு முன்பான அதிகாரத்தில் நடக்கிற காரியங்களை தான் அவர் மனதை தொடுகிறது. Luke 9ஆம் அதிகாரத்தினுடைய வெளிப்பாடு தான் இப்படிப்பட்ட ஜெபக்குறிப்பாக ஆண்டவருடைய இதயத்திலிருந்து வெளிப்படுகிறது. காரணம் என்னென்னா, சொந்த சீடர்களை நம்பி இருக்கிறார். அவர்களிடத்திலே ஆண்டவர் கொடுத்த வல்லமை குறைந்து விட்டது. அதை ஒழுங்காக அவங்க பயன்படுத்தலை. லேக் ஆஃப் பவர். காரணம், ஃபெய்த்து குறைஞ்சிருச்சு, ப்ரேயர் குறைஞ்சிருச்சு, ஃபாஸ்டிங் குறைஞ்சிருச்சு. அதனால் ரொம்ப அவர் வருத்தப்படுறாரு. அதோடு மட்டுமெல்லாம் அவன் இல்லாமல் அந்த சீடரிடத்தில் காணப்படுகிற முக்கியமான இன்னொரு காரியம் என்னென்னா, லேக் ஆஃப் லவ், அன்பு குறைஞ்சிருச்சு. அன்பு குறைஞ்சா சுவிசேஷத்தை பிறருக்கு குறித்த பாரம் நமக்கு வர்றதுக்கு வாய்ப்பு இல்லை. மூன்றாவது அவரிடத்தில் காணப்படுகிறது பார்த்திங்கன்னா, கீழ்ப்படிதல் குறைஞ்சிருச்சு. இந்த மூன்றும் அவருக்கு பெரிய பெரிய பாதிப்பை உண்டாக்குது. அதன் விளைவாகத்தான் ஆண்டவர் இப்படிப்பட்ட ஒரு ஜெபக்குறிப்பை கொடுக்குறாரு. இந்த லேக் ஆஃப் டிசிப்ளின் அப்படிங்கிறத பார்க்கும் பொழுது கீழ்ப்படிதல் பொதுவாகவே இன்றைக்கு குறைஞ்சிருச்சு. குறிப்பாக ஆண்டவருடைய திட்டத்துக்கும் சித்தத்துக்கும் கீழ்ப்படுவதில் இன்றைக்கு குறைபாடு காணப்படுகிறது. ஏன் என்று சொல்லுகிறேன் என்றால், அதற்கு Luke 9ஆம் அதிகாரத்திலே ஆண்டவராக இயேசு கிறிஸ்து 57வது வசனத்திலிருந்து 62வது வசனம் வரையும் நடக்கின்ற காரியங்களை பார்க்கும் பொழுது மூன்று நபர்கள் அந்த இடத்துல இடம்பெறுகிறார்கள். ஒவ்வொருவரும் வித்தியாசமான காரியங்களை பகிர்ந்து கொள்கிறார்கள். ஒருவன் என்ன பண்ணானா, வாலண்டியராக வருகிறான். 57வது வசனத்தில் ஆண்டவர் நடந்து போகையில் வாலண்டியராக வந்து, ஆண்டவரே நீர் எங்கே போனாலும் உம்மை பின்பற்றி வருவேன் என்று சொல்லுகிறான். அது மத்தேயு 9ஆம் அதிகாரம் 8ஆம் அதிகாரம் 19வது வசனத்திலே அந்த மனிதன் வேதபாரகன் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. லூக்கா அது குறிப்பிடவில்லை. அவன் என்ன சொல்லுகிறான்? ஆண்டவரே நீர் எங்கே போனாலும் உம்மை பின்பற்றி வருவேன்னு சொல்லுகிறான் வார்த்தையிலே. ஆனால் அவனுடைய உள்ளத்தை பார்க்கும் பொழுது அவன் கம்ஃபர்ட் ஜோனை விட்டு வெளியே வருவதற்கு அவன் விருப்பமில்லை என்பதை ஆண்டவர் அறிந்து கொள்கிறார். அவன் சில எதிர்பார்ப்புகளோடு வருகிறான். என்னென்னா, ஆண்டவருடைய பணிக்கு தன்னை வெறுப்பதும் சிலுவை சுமப்பதும் கிரயம் செலுத்துவதும் அவசியம். அது இல்லாமலே ஆண்டவருடைய பணியை செய்வதற்கு அவன் தன்னை அர்ப்பணித்ததினாலே ஆண்டவர் சொல்கிறாரு, அவனுடைய எண்ணத்தை உணர்ந்து, நரிகளுக்கு குழிகளும் ஆகாயத்து பறவைகளுக்கு கூடுகளும் உண்டு, மனுஷகுமாரனுக்கோ தலை சாய்க்க இடமில்லை. இதுதான் பொசிஷன். இந்த கிரயம் செலுத்துவதும் இந்த கம்ஃபர்ட், நீ வச்சிருக்கிய கம்ஃபர்ட் ஜோன், வேதபாரகரே நீ ஒரு கம்ஃபர்ட் ஜோனுக்குள்ளே இருக்கிற, அதை வெறுத்து நீ வந்தால் தான் என்னை பின்பற்ற வர முடியும்னு சொல்லும் பொழுது அவன் போயிட்டதாக தான் இருக்குது. அவன் தொடர்ந்து வந்ததாக சொல்லப்படவில்லை. இரண்டாவது, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே ஒருவனை அழைக்கிறார். அவர் பெரிய ஹானர். ஆண்டவராக இயேசு கிறிஸ்து அழைக்கிறார். வேறொருவனை இயேசு நோக்கி 59வது வசனத்தில் என்னை பின்பற்றி வா என்றார். அதற்கு அவன், ஆண்டவரே முன்பு நான் போய் என் தகப்பனை அடக்கம் பண்ண எனக்கு உத்தரவு கொடுக்க வேண்டும் என்றான். அவன் தகப்பன் மரித்து போகலை, மரிக்கிற ஸ்டேஜில் வயசானவனாக இருக்கான். அது வரையும் இருந்து அவனை அடக்கம் பண்ணிட்டு வரேன்னு சொல்லும் பொழுது ஆண்டவர் என்ன சொல்கிறாரு? மரித்தோர் தங்கள் மரித்தோரை அடக்கம் பண்ணட்டும், நீ போய் தேவனுடைய ராஜ்யத்தை குறித்து பிரசங்கின்னு சொல்லும் பொழுது அவனாலும் அதை விட்டு வர முடியலை. இன்றைக்கு நம்ம ஒரு திட்டத்தை வச்சுருக்கிறோம், ஆண்டவருடைய திட்டத்தை கீழே தள்ளிடுறோம். விளைவு ஆண்டவருடைய பணியை செய்வதற்கு முடியாத ஒரு நிலையாய் பெறுது. இறுதியாக 61வது வசனத்தில் இன்னொருவன் அவனும் தான் வாலண்டியராக வர்றான். ஆண்டவரே உம்மை பின்பற்றுவேன், ஆனாலும் முன்பு நான் போய் வீட்டில் இருக்கிற இடத்தில் அனுபவித்து கொண்டு வரும்படி எனக்கு உத்தரவு கொடுக்க வேண்டும். ஃபேமிலியில் ஒரு பெரிய ஒரு டச் வச்சுருக்கிறான். ஆண்டவர் ஃபேமிலியில் அன்பு வைக்கிறத வெறுக்கலை, அதை தவறுன்னு சொல்லலை. ஆனால் அதை காட்டிலும் ஊழியத்திற்கு வரும் பொழுது ஆண்டவருடைய சித்தத்துக்கு தான் முக்கியத்துவம் கொடுக்கணும் ஒழிய ஃபேமிலியை முக்கியத்துவப்படுத்தக்கூடாது. அது இரண்டாவதாக தான் இருக்கணுங்கிறத ஆண்டவர் கற்றுத்தருகிறார். இந்த மனிதன் ஆண்டவர் அழைத்து வந்தானா அவனா வந்தானான்னு தெரில. ஆனால் அவனும் ஆண்டவருடைய பணிக்கு அழைக்கப்பட்டான், வரலை, ஆண்டவருடைய பணியை செய்ய முடியலை. மூன்று பேருமே தோற்று போனார்கள். சீடர்கள் குறைபாடு உள்ளவர்களாக இருக்கிறாங்க. விளைவு, ஆண்டவர் விரக்தியோடு கூட கேட்குறாரு, யாராவது என்னுடைய பணிக்கு வருவாங்களா? இன்றைக்கு இதுதான் நிலைமை. மிஷனரி பணிகளுக்கு அர்ப்பணிக்கின்ற வாலிபர்கள் மிக மிக குறைந்து போயிட்டாங்க. தமிழ்நாட்டிலிருந்து போன மிஷனரிகளுடைய எண்ணிக்கை இன்றைக்கி குறைந்து கொண்டே இருக்கிறது. காரணம், சுவிசேஷ பாரம் மூச்சாக வேண்டும். அநேக காரணங்கள். ஒரே ஒரு காரியம்தான் ஆண்டவர் சொல்றாரு, எனக்காக கிரயம் செலுத்துகிறவர்கள், தன்னை வெறுக்கிறவர்கள் மட்டுமே இந்த சுவிசேஷ பாரத்தை சுமக்க முடியும். அப்படிப்பட்டவர்கள் தேவைங்கிறாரு. நானும் நீங்களும் அதில் இணைந்து கொள்வோம். கர்த்தர் நம்மை பலப்படுத்துவாராக. அர்ப்பணத்தையும் அன்பையும் கீழ்ப்படிதலையும் நம்மிடத்திலே பெருக்குவாராக. ஆமேன்.